நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். News 21 செய்திகளுக்காக PS Fakruddin. Attur சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கு நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான பயிற்சி வகுப்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சே. சரவணன் சிறப்பு பார்வையாளராக கலந்து கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் செம்பட்டியில் உள்ள தனியார் திருமண மஹாலில் 129 ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான பயிற்சி வகுப்பு ஆத்தூர் வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் தனித்துணை ஆட்சியர் க. செந்தில்வேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பில் சிறப்பு பார்வையாளராக மாவட்ட ஆட்சித்தலைவர் சே. சரவணன் கலந்து கொண்டு வாக்குச்சாவடி முகவர்களுக்கு மேற்படி பணி குறித்து பயிற்சி மற்றும் தெளிவுரைகளை வழங்கினார். மேலும் வாக்குச்சாவடி முகவர்கள் எழுப்பிய சந்தேகங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய விளக்கங்கள் அளித்தார். அதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான ப்ளோ ஆப்பை பயன்படுத்துவது குறித்து பயிற்சி வழங்கினார். இந்த பயிற்சி வகுப்பில் ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.